நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் கத்திரிக்காய் பற்றி சில குறிப்புகள் தெரிந்து கொள்வோம். கத்தரிக்காய் பொதுவாக கசப்புத்தன்மை உள்ளதால் இதனை புளி சேர்த்து சமையல் பண்ணுகின்றோம். பெரும்பாலும் இந்த கத்திரிக்காயை தோல் நோய் உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இதில் அரிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். சில பழங்கள் காய்கறிகள் வெட்டின உடனேயே அது கருப்பாக மாறிவிடும். ஏன் இப்படி மாறுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? நான் யோசிச்சிருக்கேன். அதாவது ஆப்பிள் பழம், இந்த பேரிக்காய், இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் நம்ம வெட்டின உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கலர் வந்து கருப்பாக மாறிவிடும். ஏனென்றால் அதன் தன்மையை காற்றுடன் வினைபுரியும் போது மாற்றிக்கொள்கிறது. இந்த கத்திரிக்காவை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணுவீங்க, அப்புறம் எந்த மாதிரி சாப்பிட்டால் உங்களுக்கு பிடிக்கும் என்பதை எனக்கு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.